உப்பு கொஞ்சம் அதிகமாயிருச்சுன்னா அதை சரி செய்ய நாம் பயன்படுத்தும் முதல் ஆப்ஷன் தண்ணி தான். கெட்டியான சாம்பார், ரசம், குழம்பு வகைகளில் உப்பு அதிகமாகிவிட்டால் சிறிது தண்ணீர் ஊற்றி கலந்து கொதிக்க விட்டால் சரியாகிவிடும். தக்காளி காலம் காலமாக நாம் பயன்படுத்தும் முறைகளில் ஒன்று தான் இது. குழம்பு, ரசம், கிரேவி ஆகியவற்றில் உப்பு அதிகமாகிவிட்டால் அதில் ஒன்று அல்லது இரண்டு தக்காளியை நன்கு கைகளால் மசித்தோ அல்லது அரைத்தோ கொதிக்க விட உப்பின் அளவு குறையும். இது மிக எளிமையாக எல்லோரும் செய்யக்கூடிய டெக்னிக் தான். அதே போல பொரியல் வகைகளில் உப்பு அதிகமாகிவிட்டால் அதற்கு தக்காளியை நன்கு கைகளால் மசித்து சேர்த்து வதக்கினால் உப்பு குறையும். குழம்பு, ரசம், சாம்பார், கிரேவி போன்றவற்றில் கொஞ்சம் உப்பு கூடுதலாக போய்விட்டால் அதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் ஒரு ஸ்பூன் அளவு வினிகரையும் சேர்த்து கலந்து விட்டால் குழம்பில் உள்ள உப்பு குறையும். கிரேவி, பருப்பு, சாம்பார், சூப்பு ஆகியவற்றில் உப்பு கூடுதலாக இருந்தால் அந்த உப்பை சரி செய்ய பெஸ்ட் ஆப்ஷன் உருளைக்கிழங்கு தான். இதில் இரண்டு விதமான டெக்னிக் இருக்கு. பொதுவாக வேக வைத்த உருளைக்கிழங்கை அதில் மசித்து சேர்ப்போம். அப்போது உப்பு குறையும். ஆனால் அதிகமான உப்பை உறிஞ்சி வெளியே எடுக்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரு வழி இருக்கிறது. பச்சை உருளைக்கிழங்கை வட்ட வட்டமாக நறுக்கி அந்த குழம்பில் சேர்த்து ஐந்து நிமிடம் மட்டும் கொதிக்க விட்டு இறக்கி மூடி வைத்து விடுங்கள். அவை அதிகப்படியான உப்பை உறிஞ்சிவிடும். பிறகு இருபது நிமிடம் கழித்து பரிமாறுவதற்கு முன்பாக அந்த உருளைக்கிழங்கை வெளியே எடுத்து விடுங்கள். உருளைக்கிழங்கை போலவே உணவில் உள்ள அதிகப்படியான உப்பை உறிஞ்சி எடுப்பதில் வெங்காயத்திற்கு முக்கிய பங்கு உண்டு. வெங்காயத்தை தோலுரித்துவிட்டு வட்ட வடிவில் துண்டுகளாக வெட்டி குழம்பில் சேர்த்து பதினைந்து நிமிடம் மூடி வைத்து விடுங்கள். பின் சாப்பிடும் முன் அந்த வெங்காயத்தை வெளியே எடுத்து விடுங்கள். அந்த வெங்காயம் குழம்பில் உள்ள உப்பை முழுவதுமாக உரி உறிஞ்சி எடுத்துவிடும். ரசம், பொரியல் போன்றவற்றை தவிர மற்ற குழம்பு வகைகள், கூட்டு, சாம்பார், கிரேவி போன்றவற்றில் உப்பு அதிகமாகிவிட்டால் அதை சரி செய்ய வீட்டிலுள்ள சில மாவு பொருட்களை பயன்படுத்தலாம். அரிசி மாவு, மைதா, கடலை மாவு, கோதுமை மாவு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை எடுத்து ஒரு பவுலில் சேர்த்து அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலந்து பின் அதை குழம்பில் சேருங்கள். பின்பு நன்கு கொதிக்க விடுங்கள். கிரேவியில் உள்ள உப்பு குறையும்.
திக்கான கிரேவி மற்றும் குழம்பு வகைகளில் உப்பு அதிகமாகிவிட்டால் எதுவுமே செய்ய முடியாது. தண்ணீர் ஊற்றினால் கிரேவி தண்ணியாகிவிடும், சுவையாகவும் இருக்காது.
குழம்பும் திக்காக இருக்க வேண்டும். சுவையும் குறையாமல் உப்பை மட்டும் குறைக்க வேண்டும். அதற்கு சிறந்த வழி என்றால் தயிர் தான். தயிரை கட்டிகள் இல்லாமல் நன்கு அடித்து அதை கிரேவியில் சேர்த்து கிளறி மிதமான சூட்டில் நன்கு கொதிக்கவிட்டு இறக்கினால் உப்பு குறைந்துவிடும். குழம்பு மற்றும் திக்கான வெஜிடபிள் கிரேவி வகைகளில் உப்பு அதிகமாகிவிட்டால் அதை சரி செய்வதற்கு பால் மிக சிறந்த ஆப்ஷனாக இருக்கும். தேங்காய்பால் சேர்த்தால் இன்னும் எளிதாக உப்பை குறைக்க முடியும். சுவையும் அதிகரிக்கும். குறிப்பாக அசைவ உணவுகளில் உப்பை சரி செய்ய தேங்காய்பால் சேர்த்தால் கூடுதல் சுவை கிடைக்கும். கூடுதலாக அதிலுள்ள ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும்.